Welcome to J M Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நான் மூன்று விதமான பிரண்டைகள் உங்களுக்கு நட்டு வச்சு நான் காட்டியிருப்பேன். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அது எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உருட்டு பிரண்டை, இலை பிரண்டை, தவசிக்கீரை, மாயன் கீரை இதெல்லாம் நம்ம நட்டு வச்சுருந்தோம். அது எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது நான் சாதாரண மண்கலவையில் தான் நட்டு வச்சேன். பாருங்கள், இது மாயன் கீரை கட்டிங்ஸ் எனக்கு கிடச்சிது. ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. அதை தான் நான் நட்டு வச்சிட்ருக்கேன். சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இது தவசி கீரை எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்ல இலைகளெல்லாம் துளிர் விட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு. இது உருட்டு பிரண்டை, அதுவும் நல்லா துளிர் விட்டு வளர்ந்தாச்சு. இது இலை பிரண்டை நம்ம வச்சுருந்தோம். பாருங்கள், புதிய துளிர் வந்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது மாயன் கீரை, இதுவும் துளிர் விட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு. Happy gardening.